சென்னை பாண்டி பஜார் பகுதியில் உள்ள இயக்குனர் அமீரின் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. டெல்லியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் தமிழகத்தை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தப்பட்டது தெரியவந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தைந்து முறை சுமார் மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தப்பட்டது தெரியவந்தது. மேலும் இந்த கடத்தல் சம்பவத்தில் தமிழகத்தை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் மூளையாக இருந்ததும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணையில் அம்பலமானது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக்கை கைது செய்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தினர். இதில் ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தலின் மூலம் சம்பாதித்த பணத்தில் தமிழ் சினிமாவில் திரைப்படங்கள் தயாரித்தது, அரசியல் கட்சிகளுக்கு நிதி அளித்தது மற்றும் ஹோட்டல் பிசினஸில் முதலீடு செய்தது ஆகியவை தெரியவந்தன. மேலும் ஜாஃபர் சாதிக் தயாரிக்கும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தை இயக்குனர் அமீர் இயக்குவதும் இதற்காக ஜாஃபர் சாதிக் அமீருக்கு பணம் கொடுத்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி டெல்லி மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அமீருக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். ரம்ஜானுக்கு பிறகுதான் அமீர் ஆஜராவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு முன்பு கடந்த வாரமே அமீர் ஆஜராகியிருந்தார். இதனிடையே இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்திற்காக இயக்குனர் அமீருக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டு முன்பணமாக இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த படம் எழுபது சதவீதம் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது படப்பிடிப்பு மீண்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் சென்னை பாண்டி பஜார் நகரில் இருக்கக்கூடிய அமீரின் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.
லிங்க் ஓகே. இல்ல, ஒன்றும் கிடையாது. லைட் வேற வருதுடா இல்ல?
பா, இவங்கெல்லாம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ்ப்பா, ரிப்போர்ட்டர் ஜேர்னலிஸ்ட்.
ஆ ஐஎஸ் அம்ச ஒரு ஐஎஸ்ஆ எட்டி எட்டி பார்க்குறாரா?
அவர் பார்த்து எப்படா தெரிஞ்சது உனக்குன்ற மாதிரி பார்க்குறாரு.
வழி விட்டு.
ஆ.
உங்களை எடுத்துட என்ன எடுத்துட கூடாது சார். மேலே.
போயிடுங்க போயிடுங்க.